வணக்கம் நண்பர்களே, கால்நடை வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பை kingvet சேலங்கிற சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்குறது வந்து ஒரு வெள்ளாட்டு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து ரேஸ்டு பிளாட்ஃபார்ம், அதாவது பரண்மேல் வளர்ப்பு முறையில் ஆரம்பித்து வெள்ளாட்டு பண்ண ஆரம்பித்து இப்போ மூடிட்டார். ஆக்சுவலாக இவர் நான் எதுக்கு பார்க்க வந்தேன்னா, இவர் வந்து நாட்டாடு சேலம் பிளாக் ஆட்டை வந்து இந்த பரண்மேல் அமைப்பில் வளர்த்துருக்காரு. ஏன்னா நம்ம நாட்டாடு இது வரைக்கும் இந்த மாதிரி பரண்மேல் அமைப்பில் வளர்த்து நம்ம பார்த்ததில்ல. அதனால் இவர் அதை பார்த்து அவருடைய அனுபவத்தை கேட்கலான்னு சொல்கிறதுக்காக வந்திருந்தேன். பட் ஆனால் அவர் வந்து அந்த ஆட்டு பண்ணையை இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. ஆக்சுவலாக இதுதான் நம்ம வந்து ஒரு க்ளோஸ் பண்ண ஆட்டு பண்ணையுடைய வீடியோ, அந்த அனுபவத்தை இந்த விவசாயிகிட்ட கேட்டு போடுறது. அவர் என்ன சொல்கிறாரு இதில் என்னன்னா, அவர் பெற்ற அனுபவங்கள் எதனால் இது வந்து தோல்வியாக முடிஞ்சு, எதனால் அவர் க்ளோஸ் பண்ண வேண்டியதாக வந்துச்சு, அதுக்கு என்னென்ன காரணங்கள், நாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே அதெல்லாம் நாம் ஆரம்பிக்க இருக்கிறவங்க அதெல்லாம் தவிர்த்துட்டா அது நமக்கு ஒரு பாடமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ போடுறேன். அதனால் இதுலேருந்து அவருடைய அனுபவங்களை தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் என்னென்னத்தை கடைபிடிக்க முடியும், நம்ம செய்ய முடியுமா செய்ய முடியாதா, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஆலோசிக்கணும். அதுவும் புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம எந்த வழியில் போகணும் எந்த அப்படிங்கிறத பற்றி போக வேண்டிய பாதையை வந்து இதுக்கு நம்ம காட்டும். வணக்கம்,
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் மோகன்.
உங்கள் அப்பா பேர்?
அப்பா பேர் ஆறுமுகம் சார்.
இது எந்த ஊர்
இது சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுக்கா டேனிஸ்பேட்டை கிராமம் சார்.
சார்? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என்னோடய ஃபோன் நம்பரு
ம்,
9787701717.
ஓகே. சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சார்?
சார், நான் வந்து தருமபுரி ஆர்ட்ஸ் காலேஜில் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் முடிச்சிருக்கேன்.
சரி.
அப்பா வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டரு, அவர் ரிட்டையர்டு.
ம் ம்
சரி, நாம் படித்து முடிச்சுட்டு எனக்கு விவசாயத்து மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
ம்
நாம் ஏன் வேலைக்கு போகணும், விவசாயம் பண்ணணும், மற்றவங்க பண்ணுறத விட நாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் விவசாயம் பண்ணலான்ட்டு வந்துட்டேன்.
ம் ம் ம்
அப்போ நல்லா விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம்
கரும்பு, செங்கரும்பு, வாழை இந்த மாதிரி போடுவேன். இப்போ செரிகல்ச்சர் வச்சுருந்தேன்.
ம்
அப்புறமா சரி 2 மாடு வச்சு பால் கறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடு கன்றுக்குட்டியாக வாங்கிட்டு வந்து வளர்த்தி என்கிட்டயே சினையாகி குட்டி போட்டுச்சு.
ம்
அப்போ 2 உருப்படி இருந்தது, 2 மாடு இருந்தது, கன்று
அந்த 2 மாடு என்ன மாடு? நாட்டு மாடா இல்லை கலப்பின மாடுங்களா?
கலப்பின மாடு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாட்டாடு வாங்கி வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டோட, ஏன்னா என் தோட்டத்தில் கள்ளக்குடி இருந்தது.
ம். அந்த மாட்டோட. சரி. ம்.
கள்ளக்குடி சரி வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்தேன்.
ம். ம்.
2 பெட்டை ஆடு சேலம் பிளாக் வாங்கிட்டு வந்து ஒரு கெடா குட்டி வாங்கிட்டு வந்து வளர்த்துனேன்.
ம். ம்.
அது நல்லா இருந்தது, நல்லா வளர்த்திட்டு இருந்தது.
ம்.
அது குட்டி போட்டுச்சு. ஃபஸ்ட்டு போகுமே 2 2 குட்டி போட்டுச்சு.
ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆச்சு.
அது ரெண்டுக்கும் எப்படி மேய்ச்சல் கூட்டிங்களா இல்லை நீங்கள் தீவனம்?
அதான் மேய்ச்சல் பாதி, ஸ்டால் ஃபெட்டு பாதி அப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
அது அப்படியே ஒரு 20 படிப்படியாக ஒரு 20 குட்டி பக்கமாக வளர்ந்துச்சு.
ம்.
அப்போ தான் சரி ஆட்டு பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
எவ்வளோ நாள் அந்த 20 ஆயிடுச்சு?
அது அது அப்படியே அந்த ப்ராசஸ் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆச்சு.
ம்.
அப்படியே ஆடு அது குட்டி போட்டு அது பண்ணி இது பண்ணி நானும் புதுசாக ஒரு 2-3 வாங்கி எல்லாம் சேர்த்து ஒரு 20 உருப்படி கொண்டு வந்தேன்.
ம். ம்.
கொண்டு வந்துட்டு ஒரு கெடா குட்டியும் கொண்டு வந்தேன். நல்லா இருந்தது.
அது வந்து லாபகரமாக இருந்துச்சா உங்களுக்கு அந்த 20ங்கிறப்ப? ஏன்னா ம்.
நல்ல லாபமாக இருந்தது. நான் லாபகரமாக இருந்தது. என்னன்னாக்கா கள்ளக்கொடி இருக்குது, காட்டில் குச்சித்தலை இருக்கும்.
ம். ஸோ விவசாய கழிவு வந்து அதுக்கு உணவாயிடுது, அதுக்கு செலவு எதுவும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், செலவு கிடையாது.
ம்.
நல்லா வந்துட்டு இருந்தது.
ம்.
அதை என்ன பண்ணேன், ஒரு சின்னதாக ஷெட்டுக்குள்ளே வளர்த்தலான்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு சின்ன ஷெட்டு வந்து அந்த இடத்துல,
இந்த இப்போ நம்ம பார்க்குறது இப்போல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டீங்க, வேற மாற்றிட்டீங்க.
ஆமாம் ஆமாங்க, அந்த கட்டில் இருக்கிற இடத்துல, ஆமாம் ஆமாங்க, மாற்றிட்டேன்.
ஆ.
அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு தடுப்பு, ஒரு 20க்கு 10 தடுப்பு தடுத்து அதுக்கு ஸ்டால் ஃபெட் போட்டு அது வளர்த்திட்டு இருந்தேன்.
ம். ம். ஸ்டால் ஃபெட்னா கீழே தரையிலேயே இந்த மாதிரி மேடை எடுத்த உடனே மேடை தான் போட்டீங்க.
இல்லை, நான் மேடை இது மாதிரி ஒரு, ஆமாம், ஒரு எடுத்தோடனே மேடை போட்டு அந்த 20 ஆட்டையும் பரண் மேலே போட்டு வளர்த்திட்டு இருந்தேன்.
பரண் மேல் அமைப்பு. ம்.
நல்லா தான் போயிட்டு இருந்தது, நல்லா இருந்தது.
ம்.
சரி இதை ஏன் நம்ம விரிவாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டனுவாஸில் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க.
ம். அந்த பரண் மேல் அமைப்பு எவ்வளோ நாள் வச்சுருந்தீங்க அந்த 20 ஆட்டுக்கு?
அது சார் நான் மொத்தம் இது நான் 2008லேருந்து சொல்கிறேன்.
ஓகே, தெரியுது. இப்போ நீங்கள் சொல்றதில் 2008.
அது ஆமாம் ஆமாம், அது அப்படியே ஒரு 2 வருஷம் பக்கமாக அது மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ.
நல்லாவே இருந்தது. ஃபஸ்ட் கிளாஸாக நல்லா குட்டி நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். கரெக்டாக போட்டால் 2-3 மாதத்துலேயே நல்லா ஒரு 20 கிலோ 25 கிலோ கூட சேலம் பிளாக் கொண்டு வர அளவுக்கு இருந்தது.
எத்தனை மாதத்தில்
2 மாதத்துல குட்டி, 2 மாதம் ஒரு 20 25 கிலோ, 25 கிலோ.
எத்தனை கிலோ வந்துடுது?
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு மேய்ச்சலுக்கு அனுப்புவீங்களா இல்லை அதுவும் அப்படியே
அதான் மேய்ச்சல் பாதி, ஸ்டால் ஃபெட் பாதி.
மேய்ச்சல் பார்த்தீங்கன்னா உங்கள் காட்டிலேயே மேய்ச்சிருவீங்க?
எங்கள் காட்டிலேயே அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அப்படியே மேய்ஞ்சிட்டு வரும்.
ம்.
அப்புறம் கள்ளக்கொடி கொடுப்பேன், அப்புறம் அடர் தீவனம் கொடுப்பேன்.
ம்.
நானே சொந்தமாக
எவ்வளோ நாள் அந்த மாதிரி மேய்ச்சல் கொண்டு போவீங்க?
எவ்வளோ ஒரு 5 ஹவர்ஸ் இருக்கும்.
காட்டில் இப்போ உங்களுக்கு
4 to 5 ஹவர்ஸ் அப்படியே மேய்ச்சலில் இருக்கும்.
காட்டில் மேய்க்க, அப்புறம் வந்து கொட்டியில் வச்சுருங்க.
மறுபடியும் கொண்டாந்து கொட்டில் அடைச்சிருவேன்.
சரி.
அது நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. அது கொஞ்சம் நஞ்சம் நமக்கு அடர் தீவனம் கொடுக்கறதுனால நல்ல ஒரு வெயிட் கெயின் நல்லா இருந்தது.
ம். சரி.
சரி, இதை ஏன் நம்ம ஷெட்டில் வளர்த்தக்கூடாது அப்படின்னு ஐடியா பண்ணி ஒரு அது அப்புறம் தான் இந்த ஷெட்டு போட்டேன்.
ம். இப்போ போட்டுக்கிற ஷெட்டு.
ஆமாம், 20க்கு 60.
ஓகே ஓகே. ஷெட்டுடைய அகலம் வந்து 20, நீளம் வந்து 60.
நீட்டாக வந்து 60 60 போட்டு.
Okay okay. இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் காமிச்சிங்களே, இந்த ஷெட்டு தான் ஆரம்ப காலத்துது.
ஆமாம், ஆரம்ப காலத்துது.
Okay okay okay.
ஆக்சுவலாக வந்து அதான் அந்த 20 ஆட்டில் ஆரம்பித்தேன். அது அப்படியே படிப்படியாக சரி ஒரு பண்ணையாக பண்ணலாம், ப்ராடாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுக்கா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு 40 குட்டி வாங்கிட்டு வந்து என்கிட்ட இருக்கிற 20ஐயும் போட்டு 60 உருப்படியாக வச்சுருந்தேன்.
ம்.
அது என்னன்னாக்கா 20 உருப்படி இருக்கும்போது நம்ம காட்டில் கூட்டிகிட்டு போய் மேய்ச்சி கொண்டாந்து கட்டி பண்ணிக்கிட்டு இருந்ததுனால அது நல்லா இருந்தது.
ம்.
அது 60 ஆச்சு. 60 ஆனதுக்கப்புறம் அவ்வளவும் கொண்டு போய் ஆட்டை வெளியே விட்டு மறுபடியும் உள்ளே கொண்டு வந்து அடைக்கிறதுங்கிறது பெரிய பிரச்சனையாக இருந்தது.
மேய்க்க போக முடியல. ம்.
முழுக்க முழுக்க நம்ம ஸ்டால் ஃபெட்லேயே வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டால் ஃபெட்லேயே உள்ளேயே வளர்த்திட்டு இருந்தேன்.
ம். ம்.
அதில் என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, நல்லா சாப்பிடுது.
ம்.
என்ன வெளியில் நான் என்ன கணக்கு போட்டேன்னா, ஒரு நாளைக்கு ஒரு 10 கிலோமீட்டர் சுற்றிட்டு வருது, அது 4 கிலோ 4.5 கிலோ சாப்பிட்றதுக்கு கூட இல்லை, ஒரு 3 கிலோ தான் சாப்பிடுவோம் வெளியில் மேய்ஞ்சிட்டு வருது.
ம். ம்.
நாம் ஒரே இடத்துல வச்சு 5 கிலோ நம்ம கொடுக்கலாம், அது இல்லாமல் அடர் தீவனம் கொடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் வெயிட் கெயின் வரும் அப்படின்னு நினச்சி நாம் பார்த்தா நாட்டாடு நல்லா சாப்பிடுது, அடர் தீவனம் சாப்பிடுது, எல்லாமே பண்ணுது.
ம். ம். ம்.
பட்டு அது ஒரு வேவரிங்காகவே இருக்குது.
ம்.
மேலே ஏறி அப்படியே பறக்கிறது, அப்படியே வெளியில் போகிறதே தான் பார்க்குது.
ம்.
அது கொண்டு வந்து ஜெயிலில் அடைச்ச மாதிரி அதுக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா, உள்ளே வந்த உடனே அப்படியே ஒரு வெளியில் வந்து ஸ்டால் ஃபெட்டில் வெளியே நான் வளர்த்திட்டு இருக்கும்போது 3 குட்டி 4 குட்டி போடுற ஆடு கூட ஸ்டால் ஃபெட்டுக்கு வந்தால் 2 குட்டி தான் போடும்.
ம்.
அந்த 2 குட்டிக்குமே பால் பத்தாது.
ம்.
அப்புறம் என்ன பண்ணோம்னா, ஒரு சின்ன ஆடுங்கள்லாம் இருக்குதுல்ல, ஃபஸ்ட்டு டைம் குட்டி போடுற ஆடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லியராகவே குட்டி போட்டுரும்.
ம் ம் அபார்ஷன் ஆயிடுது, ப்ரீமெச்சூர்.
அதாவது அபார்ஷன் ஆயிடுது, ப்ரீ மெச்சூர்டு இது.
ம்
அதுக்கு மேலே அப்படியே குட்டிங்களும் வந்து சரியானபடி பால் கொடுக்க முடியாமல், அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீடிங் நம்ம வெளியிலேருந்து பாலை கொடுத்துக்கிட்டு அதை பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டேன்.
ம்
அப்போ என்ன பண்ணுவோன்னா, குட்டி வந்து ஒட்டுக்கா வந்து செனை ஆடெல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சுருவேன்.
ம்
தனித்தனி கம்பார்ட்மெண்ட் போட்டு, இப்போ நாளைக்கு குட்டி போடுதுன்னா அந்த குட்டி போடுற ஆட்டை வந்து தனியாக போட்டுட்டு அது தனி கேர் எடுத்து பார்த்துட்ருப்போம்.
ம்
அது அது நாளாக நாளாக அது வெயிட் கெயின் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே வந்தது. நான் அடர் தீவனம் கொடுத்து என்னென்னவோ என்னென்ன பண்ணி பார்த்தேன், வேலைக்கு ஆகலை.
ம்
சரி இது செட் ஆகாது நமக்கு.
ஏற்கனவே ஒரு 40 வாங்கினீங்க, ஒரு வந்து 20, மொத்தம் 60. அது வந்து எத்தனையாச்சு?
60 ஆச்சு. அதுலேருந்து அப்படியே ஒரு மொல்ல அப்படியே ஒரு 120 வரைக்கும் கொண்டு வந்தேன்.
ம்
அது பல்ல கடிச்சிட்டு அதிகபட்சம் குட்டியோட சொல்கிறேன்,
சரி. பல்ல கடிச்சிட்டு நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்ட மாதிரி இல்லை சொல்கிறீங்க.
கஷ்டப்பட்டு மேக்சிமம் இதோட கெப்பாசிட்டி 120 கொண்டு வரணுமேன்ட்டு கொண்டு வந்தேன்.
ம் ம்
கொண்டு வந்துட்டு அதில் நிறைய இழப்பு, குட்டிங்கெல்லாம் நிறைய செத்து போய், ஆடு கூட பெரிய ஆடுங்க கூட ஒன்றோட ஒன்று மோதி, இதில் என்னன்னாக்கா ஆடு ஆடை ரெண்டும் செனை ஆட்டை வந்து இன்னொரு ஆடு நல்லா முட்டி அது அது நிறையா டெத் ஆகி அப்படி இப்படின்ட்டு ஒரு 120 கொண்டு வரதுக்குள்ளே போதுமான ஆயிடுச்சு.
ம் ம் ம்
மேக்சிமம் சொல்கிறேன், மேக்சிமம். அப்புறம் ஒரு கட்டத்தில் தான் முடிவு பண்ணேன், சரி இதில் நம்மளால் நாட்டாடில் போராடி ஜெயிக்க முடியாது, சரி விடுங்க, நம்ம நண்பர்கள் மற்றவங்க மாதிரி நம்ம தலைச்சேரிக்கே போயிடலாம். அப்போ தலைச்சேரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க நிறையா.
சரி, இப்போ இந்த ஓகே, தலைச்சேரிக்கு அப்புறம் போகலாம்.
சரி
இப்போ நாட்டாடு பற்றி நிறைய எனக்கு சந்தேகம் இருக்குது.
ஜஸ்ட் சொல்லுங்கள். இன்னொன்றும் செஞ்சேன்.
ம்
அது ஒரு பக்கம் குறைச்சிக்கிட்டே வந்தேன். ஆட்டை வந்து நாட்டாடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்தேன்.
குறைச்சிட்டு நீங்கள் இந்த தலைச்சேரிக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆஹா, செம்மறி ஆடில் கெடா குட்டியை வாங்கி அதுவும் 2 கம்பார்ட்மெண்ட் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேச்சேரி கெடா குட்டி அது வாங்கிட்டு வந்தேன்.
ம் ம் மேச்சேரி கடா. ஆ,
அதுவும் திருப்திகரமாக இல்லை, நல்லா சாப்பிடுது.
அது வந்து மேய்ச்சல் இல்லாமல் இங்கேயும் இன்டென்சிவாக.
ஆமாம், எல்லாமே இன்டென்சிவாக தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். நான் முதல்ல அந்த 20 ஆடு வளர்த்துனது மட்டும்தான் மேய்ச்சலும் கொட்டையும் அதுதான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
சரி சரி. மேய்ச்சலும் கொட்டகையிலும். ம்
செம்மறி ஆடு வந்து அதுவும் ஃபுல்லாக இன்டென்சிவாக தான் வளர்த்திட்டு இருந்தேன்.
ம்
அதில் என்னன்னாக்கா நல்லா புசு புசுன்னு நல்லா பார்த்தா முடியெல்லாம் ஃபுல்லாக வளர்ந்து போயிடுது. ஆடு நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பிடிச்சா புடி இருக்க மாட்டேங்குது, வெயிட் இல்லை.
வெயிட் இல்லை. இந்த வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் பதிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய எண்ணங்களை எனக்கு தெரிய வரும். நன்றி.